Let me read out. யோவான் 6ஆம் அதிகாரம் 28, 29. அவர்கள் இயேசுவை நோக்கி, தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர், அதாவது தேவன் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாய் இருக்கிறது என்றார். இது யாருக்கும் யாருக்கும் நடந்த சம்பாஷணை என்று நாம் அறிந்தோமானால், யூத மத தலைவர்களுக்கும் இயேசுவுக்கும் அவர்கள் கேட்ட கேள்விக்கு தேவன் சொல்லுகிறார், நீங்கள் தேவன் அனுப்பிய என்னை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியை. இன்றைய ஊழியர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் இருப்பதே ஊழியம். அதற்கு மேலான ஊழியம், பிரத்யேக ஊழியம் வேறு ஒன்றும் இல்லை. அதனால்தான் இயேசு கிறிஸ்து எனக்காக, உங்களுக்காக, மொத்த மனுவுக்காக எல்லாவற்றையும் முடித்துவிட்டு கடைசியாக பரத்திற்கு எடுத்து கொள்ளப்படும் பொழுது அவர் சொல்லி சென்றது, போங்கள், go into Jerusalem, Judea, Jerusalem, Judea, Samaria, இன்னும் உலகின் கடைமுனை வரை நீங்கள் சென்று எனக்கு சாட்சியாய் இருங்கள் என்று சொன்னார். உங்களுக்கு சாட்சியாய் இருக்க சொல்லி அல்ல, எனக்கு சாட்சியாயிருங்கள். உங்களுடைய சாட்சியை கேட்டு மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் நீங்கள் சாட்சி பகரும் பொழுது நீங்கள் சாட்சி பகரவில்லை, உங்களோடு கூட இருக்கும் பரிசுத்த ஆவியானவரும் கூட உங்களோடு கூட சாட்சி பகர்கிறார். ஏனென்றால் அவர் கொடுக்கிற சத்துவத்தின் வல்லமையில்தான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் இருக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் அன்றி நாம் சாட்சி பகர முடியாது. ஆனபடியினால் தான் அவர் பரத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட பின்பு, இதோ நான் உங்களை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணுவேன், நீங்கள் பலத்தினால் இடை கட்டப்பட்டு நீங்கள் உலகெங்கிலும் செல்லுங்கள். அதாவது எருசலேம் என்றால் முதலாவது உங்களுடைய இல்லம், உங்களுடைய சொந்த குடும்பம். யூதேயா என்று சொல்லும் பொழுது உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர், your neighbour என்று அர்த்தம். மூன்றாவது சமாரியா என்று சொல்லும் பொழுது cross cultural society people, in the midst of them you are living. இன்றைக்கு யூதர்கள் அப்படித்தான் ஜீவிக்கிறார்கள்.
நான்காவதாக கடைமுனை மட்டும், to the uttermost part of the earth. அப்படியானால் நாம் உலகெங்கிலும் சென்று நாம் தேவனை, நாம் போகும் இடமெங்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாட்சி பகர வேண்டும். அந்த சாட்சி பகர்வதற்கு இதோ ரகசியமாகிய புதிய ஏற்பாட்டை, ரகசியமாகிய நற்செய்தியை, அதாவது the good news is a mystery, church, the bride of Christ is a mystery, salvation is a mystery, everything in the New Testament is a mystery. Today, being saved in the New Testament, they go into jump into Old Testament and they talk to the people. What is irrelevant is often spoken to the people. தேவையற்ற அநேக காரியங்களை பேசி நான் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவரே அநேக காரியங்களிலே எச்சரித்திருக்கிறார். நாம் ஒழுங்காக ஊழியம் செய்யாவிட்டால் அவர் சொல்லுவார், நான் உங்களை அறியேன் என்று சொல்லுவார். இரண்டு இடங்களிலே சொல்லியிருக்கிறார். மத்தேயு 7:25, நான் உங்களை அறியேன். இவர்கள் சொன்னார்கள், இதோ நாங்கள் ஊழியம் செய்தோம், அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்திலே நாங்கள் தீர்க்க தரிசனங்களை உரைத்தோம், ஆண்டவரே நாங்கள் கற்புள்ள கன்னிகைகளாக உங்களுக்காக காத்திருந்தோம் என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் கதவு அடைக்கப்படும். அவர் சொல்லுவார், நான் உங்களை அறியேன். அப்படியானால் என்ன, அவர் நம்மை அறிவாரா? ஊழியம் செய்கிற பிள்ளைகளே, அவர் உங்களை நீங்கள் யார் என்று அறிவாரா என்பதுதான் மேன்மையானது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என்னை மக்கள் யார் என்று ஏற்றுக்கொள்ள வேணும். அவரை ரெடிமர், சேவியர், மீட்பர், இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.